يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆறறிவு படைத்த மனிதன் மாத்திரமல்ல, ஐயறிவு கொண்ட விலங்குகளும் தமக்கேற்படும் சிறு சிறு பிரச்சினைகளை தீர்த்து கொள்ளுகின்றன. எனினும் இரு சாராரின் அணுகுமுறையிலும் வேறுபாடு காணப்படுகின்றது. கற்காமல் முயற்சியின்றி இயல்பூக்க முறையிலும் பல தவறுகளைச் செய்து முயன்று தவறல் முறை மூலமும் விலங்குகள் பிரச்சினைகளை தீர்த்து கொள்ளுகின்றன. விஞ்ஞான முறையில் பிரச்சினை தீர்த்தலானது மனிதனுக்கு மட்டும் உரியதாகும். மனிதன் தனது சிந்தனா சக்தி, தர்க்கிக்கும் ஆற்றல், விவேகம், மொழி அறிவு போன்றவற்றை பிரச்சினை தீர்ப்பதற்கு துணையாக கொள்கின்றான். விஞ்ஞான முறையில் பிரச்சினை தீர்ப்பதற்கு சில படிமுறையான செயற்பாடுகள் பின்பற்றப்படல் வேண்டும். இவற்றை நாம் ஒன்று, பிரச்சினையை இனங்காணல்; இரண்டு, பிரச்சினை தொடர்பான தகவல்களையும் தரவுகளையும் திரட்டல்; மூன்று, கருதுகோள்களை அமைத்தல்; நான்கு, கருதுகோள்களை பரீட்சித்தல்; ஐந்து, தீர்மானத்துக்கு வருதல் என்றவாறு வரிசைப்படுத்தலாம். இவற்றுள் பிரச்சினையை இனங்காணல் மிக பிரதானமானதாகும். ஏனெனில் பல பிரச்சினைகளில் பிரச்சினை என்னவென்பதே தெரிய வருவதில்லை. எமது நாட்டில் காதி நீதிமன்றங்களுக்கு வரும் கணவன் மனைவிக்கிடையிலான அநேகமான பிணக்குகளில் பிரச்சினை என்னவென்பதே ஒரு பிரச்சினையாக இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. பிரச்சினை தொடர்பான தகவல்கள் தரவுகளை திரட்டும் போது பிரதானமாக குறித்த பிரச்சினை தொடர்பாக இதற்கு முன்னர் எவரேனும் யாதேனும் முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பின் அத்தகவல்களை சேகரித்து கொள்வது மிக பயனுடையதாக அமையும். சேகரிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்ட ஓர் ஊகம் அல்லது பிரச்சினை விடுவித்தலுக்கான ஒரு கொள்கையே கருதுகோள் எனப்படும். கருதுகோளானது பரீட்சிக்கப்பட்ட பின்னர் சில சமயங்களில் தீர்வாகவும் அமையலாம். இவ்வாறு தீர்வு காண்பதே பிரச்சினை தீர்த்தலின் இறுதிக்கட்டமாகும்.
இவ்வைந்து படிமுறைகளையும் விளக்குமாறு ஓர் எளிய உதாரணத்தை கூறலாம் என நான் கருதுகின்றேன். வெளிநாட்டில் ஒரு மாத கால விடுமுறையை தனது குடும்பத்துடன் கழித்த ஒரு நபர் விடுமுறை முடிந்து வீடு வந்தபோது தனது வீட்டுத் தோட்டம் நாசம் செய்யப்பட்டிருப்பதை கண்டான். பிரச்சினை இவ்வாறு இனங்காணப்பட்டுள்ளமையானது முதலாம் கட்டமாகும். தோட்டத்தை சுற்றி பார்த்தபோது உடைந்த வேலியையும் ஆங்காங்கே வீழ்ந்து கிடந்த சில பூச்சாடிகளையும் இரண்டு கம்பங்களையும் அவன் கண்டான். இவை பிரச்சினையின் தன்மையை விளக்க உதவும் தரவுகளாகும். இது இரண்டாம் கட்டமாகும். இவற்றை மையமாக கொண்டு பார்க்கும்போது உரிமையாளன் பின்வரும் கருதுகோள்களில் ஒன்றுக்கோ அல்லது பலதுக்கோ வரலாம். அவையாவன: ஒன்று, அயலில் உள்ள பிள்ளைகள் தோட்டத்தை நாசம் செய்திருக்கலாம். இரண்டு, திருடர்கள் தோட்டத்திலிருந்து திருடிச் சென்றிருக்கலாம். மூன்று, மழையுடன் கூடிய புயல் காற்றினால் தோட்டம் அழிந்திருக்கலாம். இவ்வாறு கருதுகோள்களை கட்டியெழுப்புவது மூன்றாம் கட்டமாகும். பின்னர் இக்கருதுகோள்களை பரீட்சித்து பார்த்தல் நான்காம் கட்டமாகும். பாடசாலை விடுமுறை காலமாதலால் அயலில் உள்ள சிறுவர்கள் ஒரு பயிற்சி முகாமுக்கு சென்றிருந்ததாக விசாரணையின் போது தெரிய வந்தது. எனவே அவர்களால் இது இடம்பெற வாய்ப்பில்லை. இதன் வழி முதலாவது கருதுகோள் நிராகரிக்கப்படுகின்றது. தோட்டத்திலிருந்து எப்பொருளும் திருடப்பட்டதற்கான தடயம் எதுவும் தென்படவில்லை. வெறுமனே தோட்டத்தை நாசம் செய்வதில் திருடர்களுக்கு எவ்வித பயனுமில்லை. இதன் வழி இரண்டாவது கருதுகோளும் நிராகரிக்கப்படுகின்றது. பலத்த காற்றுடன் மழை பெய்ததாக பத்திரிகைகளில் செய்தி வெளிவந்திருந்தது. அத்துடன் அயலில் உள்ள தோட்டங்களும் அழிந்து காணப்பட்டன. புயல் காரணமாக தாம் வீடுகளில் முடங்கி கிடந்ததாக அயலவரும் கூறினர். இதன் வழி மூன்றாவது கருதுகோளே சரியானது என்ற முடிவுக்கு அவன் வருகின்றான். இதுவே இறுதி கட்டமாகும்.
கற்பித்தல் கற்றல் செயற்பாட்டில் பிரச்சினை தீர்த்தல் ஒரு பிரதானமான அம்சமாகும். மாணாக்கர் எதிர்காலத்தில் எத்தகைய பிரச்சினைகளை எதிர்கொள்வர் என்று எம்மால் இப்பொழுதே எதிர்வு கூற முடியாது. எனினும் எதிர்காலத்தில் தமக்கேற்படும் பிரச்சினைகளை தீர்த்து கொள்ள பாடசாலை பருவத்தில் மாணவர் பயிற்றுவிக்கப்படல் இன்றியமையாததாகும். நாட்டில் ஆங்காங்கே தற்கொலை நடைபெறுவது பற்றி நாம் அவ்வப்போது தொடர்பு சாதனங்கள் மற்றும் சமூக வலைதளங்கள் ஊடாக அறிகின்றோம். தற்கொலை இடம்பெறுவதற்கான காரணங்கள் அனைத்தையும் ஒரே ஒரு அம்சத்துள் நாம் பொதுமைப்படுத்தலாம். அதாவது சவாலுக்கு அல்லது பிரச்சினைக்கு முகம் கொடுக்க முடியாமை அல்லது பிரச்சினையை தீர்த்து கொள்ள முடியாமை என்ற காரணத்துள் வகைப்படுத்தலாம். எனவே பிரச்சினையை தீர்த்து கொள்ள வழி தெரியாத போது தற்கொலை செய்யும் முடிவுக்கு மனிதன் வருகின்றான். இது ஒரு கோழைத்தனமான முட்டாள்தனமான செயலாகும். அல்லாஹ் தடை செய்துள்ள இக்குற்றச் செயலானது மிக பெரும் பாவமாகும். நபிமொழிகள் இக்குற்றச் செயலை கடுமையாக சாடியுள்ளன. சமூக கண்ணோட்டத்தில் தண்டனை வழங்கப்பட முடியாத, இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் தௌபா செய்வதற்கு, அதாவது பாவ மன்னிப்பு கோருவதற்கு வாய்ப்பில்லாத ஒரு குற்றச் செயலாகும். இந்த வகையில் மிக நீண்ட காலம் நரகில் வேதனை அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்படுவதாக ஹதீஸ்கள் எச்சரிக்கை செய்துள்ளன. இதோ உதாரணத்துக்காக ஒன்று. உயர்ந்த மலையிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட ஒருவன் கொடிய நரகிலே மேலிருந்து குதித்தவாறு உளூளி காலம் வேதனை செய்யப்படுவான். நஞ்சருந்தி தற்கொலை செய்து கொண்ட ஒருவன் கொடிய நரகில் தனது கையில் நஞ்சை ஏந்தி குடித்தவாறு காலாகாலம் வேதனை செய்யப்படுவான். கூரிய ஆயுதத்தால் தன்னைத்தானே குத்தி கொலை செய்து கொண்ட ஒருவன் கொடிய நரகில் தனது கையில் ஆயுதத்தை பிடித்து கொண்டு வயிற்றில் குத்தியவாறு என்றென்றும் வேதனை செய்யப்படுவான் என்று ஒரு ஹதீஸ் எச்சரிக்கை செய்கின்றது.
இத்தகைய பெரும் பாவத்துக்கு இட்டுச் செல்லாதவாறு எதிர்கால பரம்பரையான மாணவரை பாதுகாக்க வேண்டிய பாரிய பொறுப்பு ஆசிரியர்களை சாரும் என்பதில் கருத்து வேறுபாடில்லை. சில ஆசிரியர்கள் பிரச்சினையை எதிர்கொள்ளாது ஒதுங்குவதற்கு அல்லது ஒளிவதற்கு முயற்சிப்பது கல்வி புலத்தில் அவதானிக்கப்பட்டுள்ளது. இதனை புத்திசாலித்தனமான செயலாக அவர்கள் கருதுகின்றனர் போலும். இது ஒரு வகை கோழைத்தனமாகும். மாணவருக்கு எதிர்மறையான வழிகாட்டலையே இது வழங்கும் என்பதை இத்தகையோர் கவனத்திற்கொள்ளல் வேண்டும். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓர் ஆசிரியர் என்ற வகையில் தமக்கேற்பட்ட பிரச்சினைகளை உரிய முறையில் அணுகி எமக்கு வழிகாட்டியுள்ளார்கள். இதன் வழி ஆசிரியர் தமது பிரச்சினைகளை தீர்த்து கொள்ளும் பாங்கு மாணவருக்கு சிறந்த நமூனாவாக அமைதல் வேண்டும். பிரச்சினைகளை சுமூகமாக தீர்த்து கொள்ளும் ஆசிரியர்களே வினைத்திறன்மிக்க ஆசிரியர்களாக திகழ முடியும்.